வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். பொதுவாக கிரக பயிற்சிகள் எல்லாமே வந்து எப்படியோ ஒரு மாற்றத்தை மனிதர்களோட வாழ்க்கையில ஏற்படுத்தும். அதுலேயும் குறிப்பாக சில கிரகங்கள் சேரும்போது உலக அளவிலே கூட பெரிய மாற்றங்கள் நிகழும். அந்த காலகட்டத்தை எல்லாம் நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அதற்கேற்ற அதற்கேற்ற முறையில நாம தயாராக இருக்க முடியும். அப்படி தற்போது நிகழப்போகிற ஒரு பெயர்ச்சி தான் செவ்வாய் கிரகம் கடகராசியில் இருந்து சிம்ம ராசிக்குள் பிரவேசிக்கிறது. சிம்ம ராசியிலே ஏற்கனவே கேது பகவான் சஞ்சரிக்கிறார். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து செவ்வாய் பகவானானவர் சிம்ம ராசியில சஞ்சரிக்க போகிறார். அப்ப எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் ஏறக்குறைய ஒன்றரை மாசம் கிட்ட அந்த காலகட்டத்துக்கு செவ்வாய் பகவான் சிம்மத்துல தான் சஞ்சரிக்க போகிறார். அப்போ கேதுவோடையும் சேர்ந்து இருக்க போகிறார் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். செவ்வாய் கேது சேர்க்கை என்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம பார்ப்போம். முதல்ல இந்த செவ்வாய் கேது சேர்க்கை என்பது எப்படிப்பட்ட தன்மை உடையது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் என்பவர் ஒரு மனிதனுடைய உடல் சார்ந்தவர், அவனுக்குள்ள ஓடுகிற ரத்தம் சார்ந்தவர், நம்மளுடைய ஆரோக்கியம் சார்ந்தவர். ஒருவருக்கு செவ்வாய் நன்றாக இருந்தால் அவனுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஏன்னா இந்த உடல் வந்து இந்த மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டது, ஒரு பிருத்திவியினுடைய அம்சம் இதுல இருப்பதனால நிலத்துக்கும் செவ்வாய் தான் காரகன். ஒருத்தனுக்கு நிறைய வீடு வேணும், நல்ல சொத்து நிலப்புலன்கள்லாம் வாங்கி அமோகமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா அவனுக்கு செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருக்கணும் ஜாதகத்துல. அப்படி இருக்கிறவன் நிறைய வீடுகள் வாங்குவான். பலர் உட்கார்ந்து அந்த வருமானத்திலேயே வாழ்க்கையை வந்து ரொம்ப ஏகபோகமாக அனுபவிக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருப்பார்கள். அரசு பதவிகளை அனுபவிக்கணும்னா செவ்வாய் நன்றாக இருக்கணும். செவ்வாய்க்கு மங்கள காரகன்னு பேர். ஒரு பெண்ணுக்கு நல்ல கணவன் அமையணும் அப்படின்னா செவ்வாய் உரிய ஸ்தானத்துல நல்ல ஸ்தானத்துல இருக்கணும். அப்போது அந்த பெண்ணுக்கு நல்ல திருமண வாழ்க்கை அமையும். இப்படி பல விதங்களிலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோடு ஒட்டி இருப்பவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் தான் இப்போது ஞான காரகனான கேதுவோடு இணைகிறார். பொதுவாக ராகு கேதுக்களோடு கிரகங்கள் இணைகிற பொழுது ராகுவானவர் தன்னோடு இணைகிற கிரகத்தினுடைய தன்மையை ரொம்ப அதிகப்படுத்துவார். பாவ கிரகமாக இருந்தால் பாவத்துவம் அதிகப்படும். ஆனால் கேதுவோடு இணைகிற பொழுது ஒரு சூட்சும வலு உண்டாகும்.
நன்மைகள் நடக்குமா என்றால் நன்மைகள் நடக்கும். அதே வேளையில் பல விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். எப்படி சனி ராகு சேர்க்கை வந்தபோது உலகத்துல வந்து ஒரு போர் மேகம் சூழ்ந்தது. நாம இந்தியாவே அப்படிப்பட்ட ஒரு அபாயத்துல சிக்கினோம். உலகம் எங்கும் போர் நடந்து கொண்டிருந்தது. இப்போது அதே மாதிரியான ஒரு காலகட்டம் செவ்வாயும் கேதுவும் சேர்கிறார்கள். செவ்வாயும் கேதுவும் சேர்கிற போது ஏற்கனவே சொன்னேன், அவர் நிலத்துக்கும் அவர்தான் காரகன் என்று நிலநடுக்கங்கள் வரும். நீ பூமி எரிமலைகள் எல்லாம் வெடிக்கும். பல இடங்கள்ல வந்து நிலச்சரிவுகள் நடக்கும். இப்படி பல விதங்களிலும் நிலங்களால என்ன உண்டாகும், பாதிப்புகள் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த ஒன்றரை மாத காலகட்டம் விளங்கும். எனவே அதற்கேற்ப என்ன பண்ணிக்கணும், நாம வந்து தயாராக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். அரசு அரசு துறை அதிகாரிகள் எல்லாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம், ஆயுதங்கள். ஆயுதங்களில் புதிய வகையான ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு பெரும் பரபரப்புகளை ஏற்படுத்த போகிற காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையலாம். இது எல்லாம் உலக அளவில் நடக்க போகிற விஷயங்கள் என்று சொன்னால் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் அதை நாம பார்க்கணும். முதல் ராசி மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதியே செவ்வாய் தான். அவர் ஐந்தாம் இடத்துக்கு போறார். சாதாரணமா மேஷராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வருவது ரொம்ப நல்லது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கும்போது நல்ல பலன்களை எல்லாம் தருவார். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் என்ன பண்ணுவாங்க, சூரியன் வந்து செவ்வாயினுடைய மேஷராசியில தான் உச்சம் அடைவார். எனவே சூரியனுக்குண்டான வீடான சிம்மத்துல செவ்வாய் வருகிற பொழுது நற்பலன்கள் அதிகரிக்கும். இந்த முறை இந்த முறை கேதுவோடு இணைகிறார் என்பதனால நல்ல பலன்கள் எல்லாம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படும். பிள்ளைகளோட ஆரோக்கியத்துல கவனம் தேவைப்படும். கர்ப்பிணிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ட்ரீட்மெண்ட்ல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெரிய பயணங்களை எல்லாம் தவிர்த்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆரோக்கியத்துல தொடர்ந்து அக்கறை செலுத்திக்கிட்டே வர வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் கேது சேர்க்கையின் காலகட்டம் அமைகிறது. பல நன்மைகள் நடைபெறும் என்றாலும் இது ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனம் எடுக்க வேண்டியது உங்கள் ஆரோக்கியமே. ரிஷபராசியை பொறுத்தளவில் ரிஷபராசிக்கு பனிரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் செவ்வாய். மேஷராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் உடையவர் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாயானவர் உங்களுக்கு நாலாவது வீட்டுல வந்து அமர்ந்து பலன் தரப்போகிறார். கேதுவோடு சேர்ந்து பலன் தருகிறார். நற்பலன்களும் அதிகமாக இருக்கும். நீங்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கிறது. செவ்வாய் நாலாம் வீட்டுல இருக்கும்போது நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, இப்படிப்பட்ட பல விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே வேளையில அவர்தான் பனிரெண்டாம் வீட்டுக்கும் அதிபதிங்கிறத மறந்துடக்கூடாது. அதனால செவ்வாய் கேது சேர்க்கையினால கணவன் மனைவி இரண்டு பேரும் வேலை நிமித்தமாக பிரிந்து பல பயணங்களை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கணவன் அல்லது மனைவியின் மூலம் சொத்து சேர்கிற ஒரு யோகம் எப்பவுமே உண்டு. கணவனால மனைவிக்கு சொத்து கிடைக்கும், மனைவியால கணவனுக்கு சொத்து கிடைக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்திலையும் புது சொத்துகள் வாங்குவதற்கு உகந்ததுதான் என்றாலும் அதிகபட்ச கவனத்தோடு இருக்க வேண்டும். விரய செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் ketu inaivu காலகட்டம் அமைகிறது. மிதுன ராசியை பொறுத்தளவுல செவ்வாய் பகவான் பதினொன்றுக்கும் ஆறுக்கும் உடையவர். பதினொன்னுங்கிறது லாபஸ்தானம், ஆறுங்கிறது கடனுக்குண்டான ஸ்தானம், எதிரிகள், அதே போல நோய்க்குண்டான ஸ்தானம். அப்படிப்பட்ட இரண்டு ஸ்தானங்களுக்கும் அதிபதியான அந்த செவ்வாய் இப்போ மூணாம் இடத்துல கேதுவோட சேர்றார். இந்த மூணாம் இடத்துல கேதுவோட சேர்கிற பொழுது பல விதங்கள்ல வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன பயங்கள் வரும். இந்த கடன் விஷயங்களை எல்லாம் முறைப்படுத்தியாக வேண்டிய கட்டாயம். இதுக்கு முன்னாடி எல்லாம் பெரிய தைரியமாக எல்லாவற்றையும் சமாளிப்பீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தைரியம் குறைவதற்கு வாய்ப்புண்டு. இளைய சகோதரர்கள் வகையில சின்ன சின்ன சிக்கல்கள் உங்களுக்கு வந்து போகும். மற்றபடி பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சூரியனானவர் உங்கள் ராசிக்குள்ளேயே வந்து குருவோடு இணைகிறார். அந்த காலகட்டத்துல நற்பலன்கள் அதிகரித்தாலும் அதே வேளையில் உடல் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகளும் நிகழும். இந்த பனிரெண்டு ராசிகளையும் நாம மனதில வைத்து கொண்டுதான் பலனை நாம சொல்ல வேண்டும். அப்படி இருக்கிற பட்சத்துல தாய் தந்தையரினுடைய ஆரோக்கியத்துல மிதுன ராசிக்காரர்கள் அக்கறை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் அமைகிறது. மற்றபடி மனதில் தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள், இறை வழிபாட்டில் அக்கறை செலுத்துங்கள். இந்த செவ்வாய் கேது பெயர்ச்சியானது பெரிய அளவில் உங்களுக்கு எந்த தீமையும் செய்யாது, நற்பலன்களை நடைபெறும். கடகராசியை பொறுத்தளவுல கடகராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு எட்டு ஒன்பது ஆண்டுகளாகவே அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. அதனுடைய தொடர்ச்சியாகவே இந்த செவ்வாய் கேது இணைவையும் நாம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த மாதத்தின் தொடக்கத்துல தன்னுடைய ராசியிலேயே இருந்த செவ்வாய், நீசமாக இருந்த செவ்வாய் விலகுவது என்பது ஒரு விடுதலை என்றாலும், ரெண்டாவது தனஸ்தானத்துல போய் அவர் கேதுவோடு இணைகிறார் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். பத்துக்கும் ஐந்துக்கும் உடையவர் செவ்வாய் கடகராசிக்கு. அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்கள் எல்லாம் இனிமே பேசுற விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வார்த்தை பேசுவதற்கு முன்பாக இதை பேசலாமா, இது பேசினால் ஏதாவது பிரச்சனை வருமா, எந்த வார்த்தை நம் பிரச்சனையை தீர்க்கும் அல்லது குறைக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு பேசுவது ரொம்ப நல்லது. யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. நான் பணம் கொடுக்கறேன், கையெழுத்து போடுறேன் அப்படிங்கிற எந்த வாக்குறுதியையும் கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல செய்யவே கூடாது.
ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, அவர் பத்தாம் இடத்துக்குரியவர் என்பதனால அவர் தனஸ்தானத்தில் இருக்கும்போது வேலையில இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வர வேண்டிய பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் உங்க கைக்கு வந்து சேரும். பண பிடித்தம் இருந்தது, ஒரு இடத்துல கேஸ் போட்டிருந்தோம், வரவேண்டிய ப்ராவிடன்ட் ஃபண்ட் வரல, அப்படிப்பட்ட பணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்தான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கும் உரியவர் அப்படிங்கிறதுனால பூர்வ புண்ணியத்தையும் சரியான முறையிலே உங்களுக்கு பெற்றுக் கொடுத்துருவார். ஞானகாரகன் கேதுவுடன் இணைந்து சூட்சும வலு அடைந்திருப்பதால் அவர் நற்பலன்களையும் தருவார். அதே நேரத்தில் பொருளாதார விஷயத்திலும் பேச்சிலும் வீட்டிலும் வீட்டில விட்டு கொடுத்து போக வேண்டிய ராசிக்காரர்கள் யாருன்னு பார்த்தா அது கடக ராசிக்காரர்கள் தான். எனவே இந்த செவ்வாய் கேது சேர்க்கையில ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்களாக கடக ராசிக்காரர்கள் வருகிறார்கள். அடுத்ததாக சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசியில தான் செவ்வாயும் கேதுவுமே சேர்றாங்க. ஏற்கனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு கேது ராசிக்குள்ள வந்ததுல இருந்தே உடல் உபாதைகள் தொடங்கியாச்சு. அவங்களுக்கு எந்த நோய் அப்படின்னு அவங்களுக்கே தெரியல. ஒரு நாள் அவங்களுக்கு ஒரு சளி, ஜலதோஷம், இருமல் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா உடல்ல வந்து அழுத்தம் அதிகமாகுது, மன அழுத்தம் அதிகமாகுது, ப்ரெஷர் அதிகமாகுது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் கேது உள்ள வந்து உட்கார்ந்திருப்பதால் நிகழக்கூடிய மாற்றங்கள். அதே நேரத்துல இப்போது செவ்வாயும் வந்து சேர்ந்து விடுகிறார். செவ்வாய் இவருக்கு நட்பு கிரகம்தான். செவ்வாய் வந்து சிம்மத்துக்கு நட்பு கிரகம்தான் என்று சொன்னாலும் இந்த இணைவு என்பது நிச்சயமாக ஒரு விளைவை ஏற்படுத்தக்கூடியதுதான். மன அழுத்தத்தை நிச்சயமாக உருவாக்கும். ரொம்ப நிதானம் தேவை. ஆரோக்கியத்துல ரொம்ப கட்டுப்பாடோட இருக்கணும். உணவு விஷயங்கள்ல கட்டுப்பாடோட இருக்கணும். ரொம்ப கட்டுப்பாடாக இருந்து கடக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஆனாலும் ஆறுதல் தருகிற வகையில சூரிய பகவானானவர் குருவோடு பதினொன்னுல ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து இணைகிறார். இந்த ஏழு நாட்கள், எட்டாம் தேதியிலிருந்து பதினாலாம் தேதி வரைக்குமான அந்த ஏழு நாட்கள் ஒரு கெடுபடியான காலகட்டமாகவே நிச்சயமாக இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அந்த பதினைந்தாம் தேதி ஆணி மாதம் ஒன்றாம் தேதியில இருந்து சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த கெடுபிடியிலிருந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். உங்க ராசிநாதன் குருவோடு இணைகிறார். இது உங்களுக்குள்ள ஒரு பெரிய தைரியத்தை ஏற்படுத்தும், ஆன்மீகத்துல பெரிய நம்பிக்கையை உண்டாக்கும், வாழ்க்கை தொடர்பான பல விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுங்க. எல்லா விஷயத்திலையும் ஒரு நிதானமான போக்கை கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் இந்த செவ்வாய் கேது சேர்க்கையானது சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய பாதிப்புகள் இல்லாமல் எளிமையாக கடந்துவிட முடியும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் இந்த செவ்வாய் கேது சேர்க்கை நடக்குது. ஏற்கனவே கேதுவால உங்களுடைய தூக்கத்துல பல தொந்தரவுகள் வந்திருக்கு. மிந்தி படுத்தா தூங்கிடுவீங்க. இப்போ என்னடான்னா இரவுல அடிக்கடி அடிக்கடி விழித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு மூன்றாம் வீட்டுக்குரியவரான அந்த செவ்வாய் இப்பொழுது பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதனால இளைய சகோதரர்களால தேவையற்ற சஞ்சலங்கள், மன கஷ்டங்கள் இது எல்லாமே உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் கேதுவோடு இருக்கிறார். வீண் விரயங்கள் இப்பொழுது நிச்சயமாக ஆகும்.
நீங்க இந்த செலவு ஆவது என்று முடிவாகிவிட்டது இல்லையா, அந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஆலயங்களுக்கு போங்க, நிறைய சாமி தரிசனம் பண்ணுங்க, முடிந்தவர்களுக்கெல்லாம் வந்து அன்னதானம் செய்யுங்க, ஆலயங்களில் வந்து என்ன பரிகாரங்கள் இருந்தால் அதெல்லாம் செய்யுங்க. அதுக்குண்டான காலகட்டமாக இந்த காலகட்டத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த செவ்வாய் கேது சேர்க்கையானது பல விதங்களில் உங்களுக்கு வந்து ஒரு நஷ்டங்களை ஏற்படுத்தாது. ஆனால் ஒரு மனப்பதற்றத்திலேயே இந்த ஒன்றரை மாதமும் உங்களை வைத்திருக்கும் அப்படிங்கிறத நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு விஷயம், உங்களுடைய அஷ்டமாதிபதியான செவ்வாய் பன்னெண்டுல மறைகிறார். அது ஒரு நல்ல விஷயம். அதனால ஆரோக்கியம் தொடர்பாக இருந்த பயங்கள் மனதிலிருந்து விலகும். கொஞ்சம் கொஞ்சமாக அதுல நீங்க வந்து திருப்தி அடைந்து நீங்க உங்க ஆரோக்கியத்தை மீண்டும் உங்க கட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு இந்த காலகட்டம் தான் ரொம்ப அற்புதமான காலகட்டம். எனவே இதை தவற விடாதீங்க. வாய்ப்பிருப்பவர்கள் எல்லோரும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நவகிரகங்களை வழிபட்டு செவ்வாய் பகவானை மனதில் வேண்டி முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று தரிசித்து வாருங்கள். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு பதினோராவது இடத்துல வந்து இந்த செவ்வாயும் கேதுவும் இணைகிறார்கள். ஏற்கனவே துளாராசிக்காரர்களுக்கு எல்லா பெயர்ச்சிகளும் நல்ல விதமாக இருக்கிறது. இந்த செவ்வாய் கேது இணைவும் ரொம்ப நற்பலன்களை தரப்போகுது. உங்களோ உங்களுக்கு தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் தான். அப்படிப்பட்ட செவ்வாய் பதினொன்னுல கேதுவோட இணைவது என்பது ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும். பல விதங்களில் நன்மை நடக்கும். குறிப்பாக இந்த அரசு துறை சார்ந்து பணி செய்கிறாங்க இல்லையா, அந்த அரசு அதிகாரிகளுக்கெல்லாம் இது ஏற்றம் மிகுந்த காலமாக இருக்கும். பல காலமாக துளாராசிக்காரர்களில் பதவி உயர்வு இல்லாமல் எந்த விதத்திலும் முன்னேற்றம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்த துளாராசி அரசு அலுவலர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வுகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான காலகட்டம். துளாராசிக்காரர்களுக்கு எப்படி மற்ற பயிற்சிகள் எல்லாம் நன்றாக இருக்கிறதோ அதே போல இந்த செவ்வாய் கேது இணைவும் மிகவும் நன்றாக இருக்கிறது. மிகுந்த நற்பலன்களை தரப்போகுது. அதுவும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து குருவோடு சூரியனும் இணைகிறார். உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் ரொம்ப அற்புதமாக உங்களுக்கு குருவோடு இணைந்து பலன் தரப்போகிறார் என்பதால் மிகுந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலகட்டமாக துளாராசிக்காரர்களுக்கு இந்த இணைவு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் இப்போ வந்து பத்தாம் இடத்துல கேதுவோடு இணைகிறார். பத்தாம் இடம்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது வேலை தொழில் தொடர்புடைய ஒரு ஸ்தானம் அப்படின்னுட்டு.
அந்த இடத்துல செவ்வாய் கேதுவோடு இணைகிற போது அலுவலகம் தொடர்பாக உங்களுக்கு பல மாற்றங்களை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். குறிப்பாக பலர் வெளிநாடு போவதற்கு முயற்சி செய்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு விசா ப்ராசஸிங்ல எல்லாம் பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து வெளிநாட்டு வேலை கிடைப்பதற்கான காலம் இது. நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய காலமாக ஆகும். ராசிநாதன் கேதுவோடு இணைவது வந்து பத்தாம் இடத்துல ஒரு சூட்சும வலு அடைந்து அந்த வேலைங்கிற ஸ்தானம் உங்களுக்கு நல்ல விதத்துல இருக்கும். அதே நேரத்துல கடன் விஷயங்கள்லையும் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். கடன் வாக்கு கொடுப்பது இன்னைக்கு தரேன் அப்படின்னு சொன்னா நல்லா யோசித்து திட்டமிட்டு அந்த வாக்கை கொடுங்க. அப்பதான் உங்களால் அதை நிறைவேற்ற முடியும். மற்றபடி இந்த செவ்வாய் கேது பெயர்ச்சியானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல நல்ல மாற்றங்களை தரக்கூடிய, வேலை பார்க்குற இடத்துல ஒரு மரியாதையை பெற்றுத்தரப்போகிற ஒரு செவ்வாய் கேது இணைவாக இந்த இணைவு இருக்கும். இந்த காலகட்டம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெரிய தீமைகள் ஏற்படாத சில நன்மைகள், முக்கியமான பல நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் உரியவர் செவ்வாய். அவர் இப்போ வந்து கேதுவோட சேர்ந்து சிம்ம ராசியில சஞ்சரிக்கிறார். இது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்? பன்னெண்டாம் இடத்துக்குரியவர் கேதுவோடு சேர்ந்து சூட்சும வலு பெறுவதனால பயணங்கள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு வெளிமாநில பயணங்கள் நிறைய மேற்கொள்வீங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய தீமைகள் வராதபடிக்கு குருவினுடைய பார்வை உங்களை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. குரு பகவான் உங்கள் ராசியையே பார்க்கிறார். இதுவரைக்கும் திருமணத்தில் இருந்த தடைகள் எல்லாம் விலகி தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் நல்ல முறையில முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். அடுத்ததாக இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து சூரிய பகவானானவர் குருவோடையும் சேர்ந்து ராசியை பார்க்க போகிறார். இதனால ஆரோக்கியத்துல மிகுந்த கவனம் எடுக்க வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள் அப்படிங்கிறதையும் மனதுல வச்சுக்கணும். மற்றபடி தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல பல தடைகள் விலக போகுது. பாக்கியஸ்தானத்துல இந்த செவ்வாய் கேது சேர்க்கை நிகழ்ந்திருக்கிறது. அது உண்மையிலேயே உங்களுக்கு நற்பலன்களையே வழங்குமே ஒழிய கெடுபலன்கள் நிறைய ஏற்பட வாய்ப்பில்லை என்பதால் சில விஷயங்கள் ஆரோக்கியத்துல கண்டிப்பாக கவனம் எடுக்கணும். சில வீடுகள்லாம் சப்தக்கன்னி வழிபாடு, யார் வீட்டிலலாம் சப்தக்கன்னி வழிபாடு குலதெய்வமாக இருக்கோ அவங்க அந்த தனுசு ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த மாதத்துல இந்த காலகட்டத்துல எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமான இந்த காலகட்டத்துல உங்க குலதெய்வமான சப்தகன்னியரை கட்டாயம் வழிபடுங்கள். வீட்டுல சுமங்கலி பிரார்த்தனை, கன்னி வழிபாடெல்லாம் செய்வீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல செய்யுங்க. உங்களுக்கு பலவிதமான பலன்கள் உங்களை வீடு தேடி வரும், அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மகர ராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீடான சிம்மத்துல இந்த செவ்வாய் கேது பெயர்ச்சி இணைகிறது.
செவ்வாய் பகவானானவர் உங்களுக்கு பலம் தரக்கூடியவர், தாய் வழியில பல சப்போர்ட், பலவிதமான ஒத்துழைப்புகளை தரக்கூடியவர், தாய் வழியில உங்களுக்கு சொத்துக்களை பெற்றுக்கொள்ள பெற்றுத்தரக்கூடியவர். அப்படிப்பட்டவர் இப்போ கேதுவோடு இணைகிறார். உங்களுக்கு எட்டுல கேது அப்படிங்கிறது ரொம்ப கெடுதல் அப்படின்னு சொல்ல முடியாது. பல விஷயங்கள்ல உங்களுக்கு சில தடை தாமதங்களை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இந்த செவ்வாய் கேது பெயர்ச்சியானது குறிப்பாக தாய் வழி, தாயினுடைய ஆரோக்கியத்துல நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டிய காலகட்டம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துகள் இருந்தால் அது தொடர்பான செலவுகள், தாய் வழியாக வரக்கூடிய சொத்துகள், செல்வங்கள் எல்லாவற்றையும் நீங்க பெறணும்னு இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா நிறைய செலவுகள் எடுக்கும். எனவே அந்த இந்த காலகட்டத்துல அப்படிப்பட்ட முயற்சிகளை நீங்க முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. தேவையற்ற மனக்குழப்பங்களை விட்டுவிடுங்கள். மன அழுத்தம் வருவதை முக்கியமாக தவிருங்கள். இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி ஆயிடுமோ, அப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க முற்றிலுமே தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா உங்களுக்கு ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார், ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். எனவே பல விஷயங்களிலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் தான் இது என்று சொன்னாலும், நாலுக்கும் பதினொன்னுக்கும் உடையவரான செவ்வாய் கேதுவோடு இணைகிற காரணத்தினால ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு திடீர் பண வாய்ப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக சகோதர வகையில சில நன்மைகள் ஏற்படலாம். என்றாலும் ஆரோக்கியத்திலும், அதாவது உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, மனோ ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அக்கறை எடுக்க வேண்டிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தாயினுடைய ஆரோக்கியத்துல அக்கறை செலுத்துங்க. மற்றபடி ஒரு குறுகிய காலகட்டம் தான், எட்டு ஆறுல இருந்து இருபத்தி எட்டு ஏழு வரைக்குமான இந்த காலகட்டத்தை கொஞ்சம் கவனத்தோடும் இறை வழிபாட்டோடும் நீங்க கடக்கணும். அப்படி கடக்கிற பொழுது sevvai kethu inaivu காலகட்டம் உங்களுக்கு நற்பலன்களையே வழங்கும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு மூன்றுக்கும் பத்துக்கும் உடையவர் செவ்வாய். அப்படிப்பட்ட செவ்வாய் இப்போது ஏழாம் இடத்துல கேதுவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த மாதத்துல, இந்த காலகட்டத்துல எட்டு ஆறுல இருந்து இருபத்தி எட்டு ஏழு வரைக்குமான இந்த காலகட்டத்துல உங்கள் மகன் அல்லது மகளுக்கு நீங்க திருமணம் செய்ய போறீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜோதிடரை கலந்து ஆலோசித்து ஒரு உரிய பரிகாரத்தை செய்துட்டு செய்யுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது திருமணம் செய்கிறோம், அதுவும் கேதுவோடு இருக்கும்போது திருமணம் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அதை கவனித்து அந்த பரிகாரத்தை செய்துட்டு பிறகு திருமண பணிகளை நீங்க தொடங்குவது என்பது உங்களுக்கு நல்ல முறையில தடங்கள் இல்லாமல் அந்த திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். ஆனால் எதுவாக இருந்தாலும் வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிப்பதற்காக குருவினுடைய பார்வை எப்பவுமே கும்பராசி மேல இருக்குது. அதனால கும்பராசிக்காரர்கள் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பத்து குடையவர் அப்படிங்கிறதுனால இப்போ அவருக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாம் குறையும்.
வேலையில ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். அதுல வர வேண்டிய செல்வம் வரும், பதவி வரும், அங்கீகாரம் வரும், அதிகாரம் வரும். செவ்வாயினாலே அதிகாரம் தான். ஆபீஸ்ல இது வரைக்கும் வந்து என்னுடைய அதிகாரத்தை நான் பிரயோகிக்க முடியவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த காலகட்டத்துல தங்களுடைய அதிகாரத்தை மீண்டும் கைப்பற்றி அதுல என்ன பண்ணுவாங்க, தாங்கள் ஜெயித்து காட்டக்கூடிய காலகட்டமாக இந்த sevvai kethu inaivu காலகட்டம் அவங்களுக்கு நற்பலன்களையே தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடத்துக்குரியவர் உங்களுக்கு செவ்வாய் பகவான். அதாவது மேஷ ராசிக்குரியவர் செவ்வாய் பகவான், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்குரியவர். அதே போல ஒன்பதாம் இடத்துக்கு உரியவர். அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த sevvai kethu inaivu என்பது ஒரு கலவையான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் இடத்துக்குரியவர் அப்படிங்கிறதுனால குடும்பத்துல தேவையற்ற பேச்சுகளை மொத்தமா விட்டுறணும். இந்த காலகட்டத்துல எந்த விதத்திலும் பேசக்கூடாது, விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இல்லைன்னா குடும்பம் வழியாக பல பிரச்சனைகள் நமக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது கடன். ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல அவர் இருக்கும்போது கேதுவோடு இணைந்து இருக்கிற பொழுது புதிய கடன் முயற்சிகளை விட்டுருங்க, கடனே வாங்காதீங்க. அப்படியே வாங்கினீங்கன்னா அதை அடைக்கிறதுக்கு இல்லாத பாடுபட வேண்டிய காலகட்டம் வந்துடும். அதனால முடிந்தவரை எவ்வளவு இருக்கோ அதுக்குள்ள செலவு பண்ணுங்க. வேற எப்படி சமாளிக்க முடியுமோ அப்படி சமாளிங்க. கடனை தவிர்க்க பாருங்கள். இது ஒரு ஒரு மாதம் அல்லது ஒன்னே கால் மாதம் தான் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தை தாண்டின பிறகும் நமக்கு வந்து வாழ்க்கை இருக்கு. அதனால நம்ம அவசரப்பட்டு கடன் வாங்காமல் இதை சமாளிச்சோம்னா ரொம்ப விரைவிலேயே அதுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பலன்களை தரப்போகுது. அப்போது உங்க பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போயிடும். எனவே மீனராசிக்காரர்கள் கடன் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே நேரத்தில் நிறைய பயணங்கள் வருங்க. வேலை தொடர்பாக நிறைய பயணங்கள் வர வேண்டியிருக்கும். நீங்க அலுவலகம் சார்ந்து வெளிநாடுகளுக்கோ வெளி மாநிலங்களுக்கோ வெளி ஊர்களுக்கோ நீங்க அடிக்கடி பயணம் செய்ய வேண்டியிருக்கும். அதனால உங்க உடல் நலத்திலும் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு பெரிய கெடுபலன்கள் ஏதுமில்லை, நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். கவனம் கொள்ள வேண்டியது கடன் விஷயத்திலும் ஆரோக்கியத்திலும் மட்டுமே. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் கேது நிகழ்வு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம பார்த்தோம். மற்றும் ஒரு வீடியோல சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.